மூன்றாவது வார்த்தை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. அதை நான் நேர்த்தியா பேசும்போது தேவன் எனக்கு உதவி செய்வாராக. யோவான் 19:26-27 சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இயேசு தம்முடைய தாயும் அருகே நின்ற தமக்கு அன்பாய் இருந்த சீஷனை கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷன் நோக்கி, இதோ உன் தாய் என்றார். அந்த நேரம் முதல் அந்த சீஷர் அவர் தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். ஆமாங்க, இயேசு கிறிஸ்து சொன்னார். அன்றைக்கு தான் சொன்ன உடனே யோவான் தன் தாயை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். அன்றைக்கு சிலுவையில இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருக்கும் போது தன் சரீரத்தை மாத்திரம் அல்லங்க, அவர் தன் ஆத்துமாவில அணு அணுவாய் தன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏன்னு கேட்ட ஆத்துமா பாரன்றது அதிகமா இருக்கிறபடியால் தேவன் அந்த ஆத்துமா பாரத்தை தேவன் ஒரு யோவான் கிட்ட கொடுக்கிறாரு. எப்படி சொல்றாருன்னா, அவன் தன் தாய் ஊட்டி பாலூட்டி சீராட்டி வளர்த்த அந்த தாய் அல்லவா அவங்க, அதை அவரால் அந்த தாயை விட்டு அவர் அந்த தாய் யார்கிட்ட ஒப்பு கொடுக்கிறேன்னு மனவேதனை இருந்த போது இயேசு கிறிஸ்து தன் அருகே இருந்த யோவான் கிட்ட ஒப்பு கொடுக்கிறாரு. அன்றைக்கு அவர் அந்த வேதனையை சொல்ல முடியாத வேதனைகள். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து தன் சரீரம் முழுவதும் ரத்த வெள்ளத்துல தொங்கிக் கொண்டிருக்கும் போது ஆத்து மாறவார்ந்து அவருக்கு பொறுமை, அவருடைய கடமை அநேக இருக்கிறபடியால் அந்த கடமையை தேவன் நிறைவேற்றுவதாக இருக்கிறபடியால் ஒரு மாபெரும் தத்துவ ஞானி இருக்கிறார். அவர் பேர் சாக்ரடீஸ். அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு ஒரு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. என்ன தண்டனைனா, அவர் தூக்கு தண்டனை கொடுக்கல, அவரு அந்த ஆயுள் தண்டனை கொடுக்கல. அவருக்கு என்ன தண்டனை, விஷம் மீறி அவர் விஷத்தை குடிக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. ஆனாலும் அவர் விஷத்தை குடிக்கும் போது கூட தன் வீரனை போல அவர் நடந்து போறாரு. போகும்போது அந்த அருகே வந்த தான் அவங்க மனைவி கதறாங்க, அழறாங்க, ஐயோ என் கணவர் இந்த மாதிரி சாக போறாரு என்னும் போது. ஆனாலும் அந்த ஆத்துமா அவரு சாக போகிறதுக்கு கூட அவர் தயங்கல. தன் மனைவி கதறதை பார்த்து தன் ஆத்துமா அதே அநேக அநேகமா அவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, அவங்க தயவு செய்து இட்டுன்னு போடுங்க, அவங்க கதறதை என்னால பார்க்க முடியலன்ட்டு சொல்றாரு. அவங்க போக உடனே தான் அவர் அந்த விஷயத்தையே குடிக்கிறாரு. இயேசு கிறிஸ்து அப்படியே தாங்க. அவர் ஆத்துமாவிற்கு அவர் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் போது கூட அவர் ஆத்துமா தாங்க அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னு கேட்டா அந்த தாய் பாலூட்டி சீராட்டி அவர்களை எவ்வளவு சுமந்து கொண்டு போயிருப்பாங்க, அநேக காரியங்களை அவரை பயன்படுத்தி இருப்பாங்க. ஆனாலும் அங்க ஒரு வார்த்தை சொல்றாரு, ஸ்திரீயேன்னு மென்ஷன் பண்றாரு. என்ன ஸ்திரீயேனா, ஆவி குறிக்கும் தகப்ப ஆவி குறித்தும் மாமிசத்துக்குரிய காரியங்களை தேவன் அங்க துண்டிக்கிறாரு. ஏன்னு கேட்டா என்னோட காரியங்கள் முறிவடைகிறபடியால் அங்க வந்து ஒரு ஆவிக்குரிய காரியம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு அங்க ஸ்திரீயேன்னு அவரை கூப்பிடுறாரு. அந்த ஸ்திரீயன்னு கூப்பிடும் போது அங்க அநேகர் இருந்திருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன ஒரு தாய்க்கு ஸ்திரீயன்னு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அநேகருக்கு இடர் உண்டு இருக்கு. ஆனா அவர் சித்தத்தை நிறைவேற்றும்படி அவர் பூமியில வந்தாரு. அவரு சித்தத்தை ஆனாலும் அவர் மாமிசகமான ஒரு காரியங்கள் ஒரு உதாரணமாக நம்மளுக்கு ஒரு முன்னோடியாக வைத்து போயிருக்கிறார். உன் தாய் உன் தகப்பனை கனம் பண்ணும்படி அவர் நமக்கு உதாரணமா சொல்லி இருக்கிறாரு. சொல்லி சிலுவையின் பாடுகள் அநேகமா இருக்கிறபடியால் அப்போ சீமோன் சொல்றாரு ஒரு தீர்க்க தரிசனமா, இயேசு கிறிஸ்து குழந்தையா இருக்கும் போது சீமோன் ஒரு தீர்க்க தரிசனமா சொல்றாரு என்னன்னா, உன் ஆத்துமா உருவிய பட்டயம் போல் உருகி போகுன்னு சொல்றாரு. அந்த லூக்கா 2:35 சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை சிலுவையில தேவன் நிறைவேற்றுகிறார். உருவிய பட்டயம் தன் ஆத்துமா உருகி போகிற நிலைமையில அவர் அங்க தொங்கிக் கொண்டிருக்கிறார். அன்றைக்கு மரியாள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன் தாயை சுமந்து கொண்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. பெத்லகேம்ல அநேக ஊர்கள்ல வீதிகள்ல அவங்க சுத்தி கொண்டு இருப்பாங்க. எகிப்துக்கு 2 வயசுல சாக கொடுக்கணும்ட்டு ஏரோது ராஜா கட்டளையிட்ட போது அவங்க எகிப்துக்கு குழந்தை தூக்கிட்டு ஓடி கொண்டு போறாங்க. அவங்க தூக்கி கொண்டு போகும்போது எருசலேமுக்கு அவர் எருசலேமில் கொண்டு போய் 12 வயசுல அவர் காணா போயிடுறாங்க. அந்த தாய் உள்ள எப்படி பதட்டமா இருந்திருக்கும் பாருங்க. எருசலேமில் 12 வயசுல காண போகும்போது அந்த தாயின் உள்ள முடிந்திருக்கு. ஆனாலும் அவரோட வார்த்தை என்னன்னா ஸ்திரீ தான் மென்ஷன் பண்றாரு. தாயின்னு ஒரு இடத்துல கூட அவர் கூப்பிடல, ஸ்திரீன்னு தான் சொல்றாரு. ஏன்னுக்கா ஆவிக்குரிய மாமிசமுள்ள காரியத்தை தேவன் சிலுவையிலே முறியடிக்கிறார். தேவன் அவரோட சித்தம் நிறைவேற்றணும், அதுதாங்க, வேற ஒன்றுமே அவருக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டா அவரு யாருக்காக வந்தாலும் நமக்கு தான் அவர் வந்தாரு. அவரை நம்ம பின்பற்றும்படியாக தேவன் நம்மளுக்கு சிலுவையில் தன் ரத்தத்தையும் சரீரத்தையும் எல்லாவற்றையும் தேவன் கொடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்து 12 வயசுல காணா போயிடுறாரு. மரியாதை போய் தேடுறாங்க, நீ எங்க பாருக்கிற? அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து பாக்குறாரு, எங்க இருந்தேன்னு கேட்கும் அவர் சொல்ற, நீங்க ஏன் என்ன தேடுறீங்க? பிதாக்கு அடுத்தவைகளை நான் செய்ய இருக்கிறேனே, என்னை ஏன் தேடுறீங்கன்னு சொல்றாரு. லூக்கா 2:49 அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன காரியம் கேட்கிறாங்க, கானா ஒரு கல்யாணத்துல அவர் கேட்கிறாங்க, ராட்சச குறைவுபட்டிருக்குதுப்பா, இந்த மாதிரி எனக்கு ஒரு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து கேட்கிற ஸ்திரீயே, அங்க ஸ்திரீயே தான் சொல்றாரு, தாய் என்ன சொல்லல, உனக்கும் எனக்கும் என்ன, இன்னும் என் வேலை வரலன்னு அங்க சொல்றாரு. அங்க மாமிசத்துக்கும் சரீரத்துக்கும் உள்ள அந்த உறவை தேவன் துண்டிக்கிறாரு. தாயின் மகனுக்கு உள்ள உறவை தேவன் துண்டிக்கிறாரு. இயேசு கிறிஸ்து மகா பெரிய தேவனுங்க, எல்லாவற்றையும் நேர்த்தியா செய்கிற தேவன் அவரு. அதே மாதிரி வந்து அவரு இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவங்க மரியாதை போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து உன் சகோதரன் உன்கிட்ட பேசணும் இருக்கிறாங்கப்பா. எருசலேமுக்கு போய் அவர் சொல்றாங்க, உன் சகோதரன் உன்கிட்ட பேசணும் இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, யார் எனக்கு சகோதரர்கள், யார் எனக்கு தாயின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த வார்த்தையை என்ன எழுதப்படுதுன்னா லூக்கா 28:21 எழுதப்பட்டிருக்கு. அவர் பிரசங்கம் சொல்லியிருக்கும் அவர் சொல்றாரு, யார் எனக்கு தாய்? இவர்களே என் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து என் வார்த்தைக்கு கவனிக்கிறமாய் எனக்கு சகோதர சகோதரன் என்று அங்க தேவனும் மாமிசமுக்குள்ள காரியத்தை தேவன் துடிக்கிறாரு. ஏன்னு கேட்டா தேவன் ஒரே ஒரு தேவன், எல்லாவற்றுக்கும் நியாயாதிபதி அவரா இருக்கிறபடியா. அன்றைக்குங்க அன்றைக்கு சிலுவையில அறைந்தாங்க. அன்றைக்கு போர்ச்சவர்கள், பொதுமக்கள் அநேகர் இருந்திருப்பாங்க. அன்றைக்கு அங்க இருந்திருந்தா நம்ம யாரா இருந்திருப்போம்? கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. கண்டிப்பா அதை யோசிக்கிற நிலைமை தான் நம்மளுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அன்றைக்கு நம்ம இருந்தா கண்டிப்பா அவருக்கு விரோதமான காரியங்கள் நம்ம செய்திருப்போம். தேவன் நம்மளை ரட்சிக்காவிட்டால் இன்றைக்கு அவரை நம்ம அவருக்கு விரோதமான செய்திருப்போம். ஒரு போர்ச்சி, ஒரு சிற்ப சீல சிதுக்கிறாரு. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஒரு சிற்பி இருக்கிறாரு. அந்த சிற்பி என்ன பண்றாரு, ஒரு சிலையை செதுக்கி கொண்டிருக்கிறார். என்னன்னா இயேசு கிறிஸ்து தத்துரூபமா அவர் வரையும். அவருடைய ஏய்மை அதுதான். பல வருஷங்களாய், பல மாதங்களாய், பல ஆண்டுகளாய், பல மணி நேரங்களாய் அதை அந்த சிற்பியை சிதைக்கி கொண்டே இருக்கிறாரு. அப்ப இருக்கும்போது என்னன்னா அவர் ஒரு அனாட்டிக் வருது. என்னன்னா அந்த இடத்துல நான் யாரா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்ப என்ன சொல்றாருன்னா, அங்க யாரா நான் இருந்திருப்பேன், அந்த பரிசேதனை நான் இருந்திருப்பேன், அன்றைக்கு ஆணி எடுத்து கொடுத்தாங்க இல்லையா, அவரை மாதிரி நான் இருந்திருப்பேன். தேவன் எனக்காக ரத்தத்தை சிந்தி எனக்காக என் ஜீவனையே கொடுத்திருக்க, கண்டிப்பா இன்றைக்கு எனக்கு தேவன் செய்த நன்மைகள் என்று அவர் ஒரு சாட்சியா சொல்லுறாரு. ஆமாங்க, இன்றைக்கு நம்மளுக்கு கொடுத்த பொறுப்பு என்னங்க? யோவான் கிட்ட இயேசு கிறிஸ்து தாயை ஒப்பு கொடுக்கிறாரு. இன்றைக்கு நம்ம கிட்ட தேவன் எதை கொடுக்கிறாரு? கொஞ்சம் யோசிங்க. கண்டிப்பா தேவன் நம்மளுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாரு. அவரோட ஊழியங்களும் அவர் செய்ய வேண்டிய வேலைகளும் நம்ம அநேகமாய் இருக்கிறபடியா தேவன் கண்டிப்பா அன்றைக்கு யோவான் வந்து இயேசு கிறிஸ்து பார்வையில அவர் என்னன்னா தன் தாயை பார்த்துப்பார் என்ற ஒரு நம்பிக்கை தான் அவர் கொடுக்கிறார். அநேகர் இருந்திருப்பாங்க, அநேக சீஷர்கள், அநேக மக்கள் இருந்திருப்பாங்க. ஆனாலும் யோவான் கிட்ட மட்டும் ஏன் கரெக்டா தேவன் கொடுக்கிறாருன்னா யோவான் தான் அதற்கு பாத்திரனா இருக்கிறார். அதான் யோவான் கிட்ட இயேசு கிறிஸ்து தன் தாயே ஒப்பு கொடுக்கிறார். இன்றைக்கு நம்ம ஒரு பிள்ளையை யார்கிட்ட ஒப்பு கொடுப்போமா? கண்டிப்பா கொடுக்க முடியாதுங்க. நம்ம மாம்சகரமான ஆள் இல்லையா, நம்ம யாரையுமே நம்ப மாட்டோம். ஆனா தேவன் ஆவிக்குரியவர், ஆவிக்குரியவர்களை நிதானித்து அறிகிற தேவன். இன்றைக்கு தேவன் நம்மளுக்கு கொடுத்த ஊழியங்களும் நம்மளுக்கு கொடுத்த காரியங்களும் தேவன் நம்மளுக்கு நேர்த்தியா செய்து தரும்படியாய் அவர் சிலுவை பாட அனுபவித்தார். இன்றைக்கு நம்மளுக்கு ஒரு சொல்லுனாலே நம்மளால தாங்க முடியல, நம்மளால அவ்வளவு கோவம் வருது இன்றைக்கு. அன்றைக்கு கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அந்த கோபம் வரலன்னா இன்றைக்கு நம்ம இங்க இருந்திருப்போமா? இன்னைக்கு நம்ம ரட்சித்திருப்பாரா? கண்டிப்பா இருந்திருக்க மாட்டாருங்க. ஊழியக்காரர்கள் கூட அநேக போராட்டங்கள். அவர் சொல்றாரு, யார் எனக்கு சகோதர சகோதரி கேட்கும் போது இவர்கள் தான், இவர்கள் இல்லையே அப்படி சொல்லி சொல்லல. அவர் சொல்றாரு, நீங்க எனக்கு இல்ல, என்னோட ஊழியர்கள் அநேகமா இருக்குதுன்னு சொல்றாரு. ஒரு ஊழியக்காரங்களுக்கு தாங்க போராட்டம் அதிகம். ஒரு ஊழியக்காரர், ஒரு ஆசாரி, ஒரு தீர்க்கதரிசிக்கு தான். ஏண்டா தன் வீட்டாரே சத்துருன்னு வேதம் சொல்லியிருக்குது. அவங்களுக்கு அநேக அநேக அநேகமான போராட்டங்கள். தேவன் ஒரு ஸ்திரீயை கூட ஒரு ஸ்திரீன்னு சொல்லி தன் தாயை ஒப்பு கொடுக்கிறது. ஸ்திரீயை என்ற வார்த்தை மாம்சபூர்வமான காரியங்களும் ஆவிக்குரிய காரியம் தேவன் அங்கேயே முறியடிக்கிறாரு. ஏன்னு கேட்டா அன்றைக்கு தாயேன்னு கூப்பிட்டு இன்னைக்கு மரியாளுக்கு எங்க தெரியுமா போஷிங் இருந்திருக்கோம்? இயேசு கிறிஸ்து என்று அவங்க இன்னைக்கு தெய்வமா கொண்டாடி இருப்பாங்க. அதனாலதான் தேவன் சொல்றாரு, ஸ்திரீயேன்னு சொல்றாரு. ஸ்திரீயேன்னு சொன்னாதான் அங்க தேவனோட வார்த்தை நிறைவேறும். தேவ அன்றைக்கு மரியாள் எவ்வளவு கதறி இருப்பாங்க தெரியுமாங்க? அன்றைக்கு எவ்வளவு கதறல், எவ்வளவு கூப்பிட்டுக்கிற அநேக காரியங்கள். தன் மகனை பாலூட்டி சீராட்டி வளர்த்தாங்க இல்லையா? இன்றைக்கு அவர்கள் கதறும் போது அந்த உள்ள உடையுதுங்க, அவருக்கு சுக்குநூறா உடையுதுன்னு சொல்லி சொல்றாரு. சுக்குநூறா உடையுதான். அந்த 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 இருதயத்தை யார் தேற்றுவார்? அந்த இருதயத்துக்கு யார் பதில் கொடுப்பார்? அந்த இருதயத்தை யார் தேற்றுவார்? தேவன் சொல்றாரு, யோவானை தவிர அங்க யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. யோவானை தான் ஒரு ஆத்மா பாரத்தை தீர்க்கிறாருன்னு சொல்றாங்க. யோவானுக்கு தான் அந்த ஸ்லாக்கியம். இன்றைக்கு நம்மளுக்கு கொடுத்த காரியங்கள் தேவன் நேர்த்தியாய் நம்மளுக்கு செய்து தேவன் நம்மளை நடத்தும்படியாய். அதே மாதிரி வந்து நீதிமொழியில சொல்லப்பட்டிருக்கு, நீதிமொழிகளை சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் நேர்த்தியா செய். இன்றைக்கு அநேகர் நாங்கள் ஜெபத்துல வைக்கிற காரியங்கள் என்ன தெரியுமாங்க? அநாத ஆசிரமத்துல இருக்கிற முதியோர்களுக்காகவும் அநாத பிள்ளைகளுக்காகவும் நாங்க வெள்ளிக்கிழமை பிரேயர்ல கண்டிப்பா நாங்க அதை வைப்பாங்க. ஏது கேட்டா பெற்றோர் இருந்து அநேகர் அனாதையா இருக்கிறாங்க. ஆனா தேவனை தவிர அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு நீதிமொழிகள் சொல்லப்பட்ட காரியங்கள், தாயின் தகப்பனை கனம் பண்ணும்படி, உன் தாய்க்கு செவி கொடும்படி எல்லா நீதிமொழியில சொல்லப்பட்டுகிற வார்த்தை தேவன் நம்மளோட வாழ்க்கை நிறைவேற்றுவாராக. இன்றைக்கு அந்த தாய்க்கு உள்ள அந்த யோவானுக்கிட்ட ஸ்திரீயை கொடுத்தாரு இல்லையா யோவான், அந்த யோவானு மாதிரி நம்ம இருக்கணுங்க. அன்றைக்கு அந்த யோவான் அதற்கு பாத்திரம். இன்றைக்கு நம்மளும் அதே மாதிரி இருக்கும்படி, அந்த போர் சகோதரரா இல்லைங்க, அந்த யோவானபடி இருக்கும்படி தேவன் நம்மளை கிருபை செய்வாராக. தேவன் இம்மட்டும் நம்மளை நடத்தி இனிமேல நம்மளை நடத்த போற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். தேவன் செய்த மகா பெரிய கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.